குளிர் பிரதேசங்களில் வளரக்கூடிய வாட்டர் ஆப்பிள் செடியை கடலோர மாவட்டமான நாகையில் சாகுபடி செய்து அசத்தியுள்ளார் பட்டதாரியான ரஞ்சிதா. இதுகுறித்த ஒரு சிறிய தொகுப்பை தற்போது பார்க்கலாம். இந்தியாவை பிறப்பிடமாக கொண்டு வளரும் நீர்ச்சத்து அதிகமுள்ள வாட்டர் ஆப்பிள் பொதுவாக குளிர் பிரதேசங்களில் வளரும் தன்மை கொண்டது. இந்நிலையில் Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்த தெற்கு பொய்கை நல்லூரை சேர்ந்த பட்டதாரி பெண் ரஞ்சிதா என்பவர் தனது வீட்டு தோட்டத்தில் 3 ஆண்டுகளுக்கு முன்பு நடவு செய்த வாட்டர் ஆப்பிள் செடியில் தற்போது ஏராளமான பழங்கள் காய்க்க தொடங்கியுள்ளது. ஆண்டுக்கு 3 முறை காய்க்கும் வாட்டர் ஆப்பிள் ஒரு செடியில் தற்போது வாரத்திற்கு 100 கிலோவிற்கும் மேல் அறுவடை செய்வதாக ரஞ்சிதா தெரிவித்துள்ளார். இதன் மூலம் கிலோ 200 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரை வருவாய் கிடைப்பதாக அவர் கூறியுள்ளார்.
வாட்டர் ஆப்பிள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்காடு டூருக்கு போயிட்டு வந்தபோது வாங்கிட்டு வந்தோம். இது நடவு செஞ்சு 3 வருஷம் ஆகுது. இப்போ வந்து போன வருஷத்துலேருந்து இந்த மரத்தில் காய்ப்பு அதிகமாக தொடங்கியிருக்கு. இந்த வருஷமும் சீசன் தொடங்கியதுனால காய்கள் அதிகமாக காய்ச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நீர் சத்து நிறைந்தது, உடம்புக்கு பார்த்திங்கன்னா குளிர்ச்சியை தரும். இதனால் உள்ளூர் சந்தையில் பார்த்திங்கன்னா 200 ரூபாலேருந்து கிலோ 250 ரூபா வரைக்கும் போகுது. மக்கள் வந்து இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து அதிகமாக ஆர்வமாக வாங்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி மரக்கன்றுகளை வந்து தோட்டக்கலைத்துறை மூலமாக விவசாயிகளுக்கு இலவசமாக வழங்கினா விவசாயிகளாலும் அதிகமான லாபத்தை ஈட்ட முடியும்.
கோடை காலத்தில் இளநீர், நுங்கு போல இனிப்பு, புளிப்பு மற்றும் அதிகளவு நீர்ச்சத்து கொண்டுள்ள வாட்டர் ஆப்பிள் பழத்திற்கும் தற்போது பொதுமக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.